காவலுக்குரிய தெய்வமாக விளங்கக்கூடிய இருக்கிறார் கால பைரவர். நீ குழந்தையே இல்லை, இல்ல சரியான ஆரோக்கியமான குழந்தை பிறக்கல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நாய் வளர்க்கணும். நாயின்னு ஒண்ணு வளர்த்தா அதை ரொம்ப ஆரோக்கியமா, அதை நல்லா சுத்தமா, அதை பேணி பாதுகாத்து அதுக்கு உண்டான மரியாதையை கொடுத்து அதை நாம வளர்க்கணும். இன்னும் சொல்ல போனா சாப்பாடு ஊட்டுறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க குழந்தை மாதிரி. அந்த மாதிரி குழந்தையாக பாவித்து அந்த நாயை ஒரு வீட்டில் வளர்த்தார்களே ஆனால் கட்டாயமாக அந்த வீட்டில் மழலை செல்வம் அப்படிங்கிறது கிடைக்கும். இது பல பேருக்கு அனுபவ ரீதியான உண்மை. ஏன்னா அந்த நாய் பைரவரினுடைய வாகனம் பிரார்த்தனை பண்ணுமா, இந்த வீட்டுல என்ன இப்படி குழந்தை மாதிரி பாக்குறாங்களே, இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை சாப்பிட்ட எச்சி சாப்பாட்டை நான் சாப்பிடணும் பைரவரே அப்படின்னு அது பைரவர்கிட்டையும் கடவுள்கிட்டையும் வேண்டுமா. அப்படி ஒரு நல்ல குணம் அந்த நாய்க்கு இருக்கு.